நீங்கள் எப்போவுமே மனசு அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுக்கு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஹாய், நான் Vasuki Sankar. நான் 8 வருஷமாக லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். மெடிடேஷனும் டீச் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு இந்த 4 பேர்த்த மன்னிச்சிருங்க. முதலாவதாக நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது நம்மளோட ஓல்டு செல்ஃப். அதாவது நம்ம நேற்று இருந்தது, 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. நம்ம பல சூழ்நிலைகளில் தேவையில்லாத இடங்களில் பேசியிருந்திருக்கலாம், தேவையான இடங்களில் பேசாமல் இருந்திருக்கலாம். எவ்வளவோ சூழ்நிலைகளில் நம்ம கையால் தெரியாமல் கஷ்டப்பட்டு இருந்திருக்கலாம். பட் அவங்க எல்லாரையுமே மன்னிச்சு விடுறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா யாராக இருந்தாலும் அது எதையுமே சரி பண்ண முடியாது. ஏன்னா அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது இந்த ப்ரெசண்ட்டு தான். ஸோ நம்மளோட கவனத்தை நிகழ்காலத்தில் வைக்கிறது மூலமாக நம்மளால் எதிர்காலத்துலையாவது இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லேருந்து தப்பிச்சுக்க முடியும். ரெண்டாவதாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பேரண்ட்ஸ். நம்ம பேரண்ட்ஸ் அவங்களோட சக்திக்கு மீறி நம்மளுக்கு வேணுங்கிற எல்லாத்தையுமே செஞ்சுருப்பாங்க. அப்படி செஞ்சு அவங்களுக்கு நம்ம நன்றி உணர்ச்சியோடு இருக்கணுமே தவிர அனாவசியமாக அவங்கள ப்ளேம் பண்ணக்கூடாது. நமக்கு ஒரு 18 வயசு ஆயிடுச்சுனாலே நம்மளோட வாழ்க்கைக்கு நம்ம தான் முழு பொறுப்பு. அதாவது நம்மளுடைய சுய எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை உருவாக்கிட்டு இருக்கு. இந்த அவேர்னஸ் வராமல் இருக்கிறப்ப தான் தேவையில்லாமல் பேரண்ட்ஸை ப்ளேம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம இந்த பூமிக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்தது நம்மளோட பெற்றோர்கள் தான். அதுக்கு நம்ம அவங்களுக்கு நன்றி உணர்ச்சியோட மட்டும்தான் இருக்கணும். அவங்க அவங்களால முடிஞ்சதை செஞ்சுருந்தாலும் நமக்கு வயசாயிருச்சுன்னா நம்ம தான் நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கறணும். நம்ம சாகிற வரைக்கும் அவங்கள ப்ளேம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. மூணாவதாக யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட இருக்கிற பீப்புள். நம்ம கூட யார் இருப்பா? வீட்டில் இருக்கிறவங்க, இல்லை ஒர்க் பண்ணுறோன்னா அங்கே இருக்கிறவங்க. அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு சமயத்தில் நம்மளை ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஹர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீ என்ன அன்னைக்கு அப்படி சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்படி இவங்க எல்லார் மேலேயும் கோபத்தையும் வருத்தத்தையும் தூக்கி சுமந்துட்டே இருக்கிறதுனால நம்ம தான் நிம்மதி இல்லாமல் இருப்போம். ஏன்னா பேசுகிறவங்க பேசிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஸோ நம்ம மன அமைதியோடையும் நிம்மதியோடையும் இருக்கணும்னா இவங்க எல்லாரையுமே மன்னிச்சு விட்டுறணும். தென் ஃபோர்த் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் எப்போ யாரை நம்மளை ஹர்ட் பண்ணாலும் அவங்க எல்லாரையுமே மன்னிச்சு விட்டுறணும். என்னங்க மேம் நீங்கள் கடைசியில் எல்லாரையுமே மன்னிக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளுக்கு அதை தவிர வேறு வழியே இல்லை. ஏன்னா மன்னிச்சுட்டா அது நம்ம மனசை விட்டு போயிடும். அந்த அளவுக்கு நமக்கு பெரிய மனசு உடனே வரலாட்டியும் ஒரு பழக்கத்தின் மூலமாக நம்மளால் கட்டாயம் கொண்டு வர முடியும். அப்படி மன்னிக்கும் போது நம்ம மனசு ரொம்ப லேசாகவும் அமைதியாகவும் மாறிடும்.
இப்போ நான் கோவப்படுறேன், 5 வருஷம் கழித்து இது எனக்கு என்ன பிரச்சனையை தரும் அப்படிங்கிறத ஒரே ஒரு கேள்வி மட்டும் நம்ம கேட்டோம்னாலே நம்ம பெரும்பாலான நேரங்கள்லாம் அமைதியாக கடந்து வந்துட முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ என் குழந்தை வந்து தரையில் எதையாவது கொட்டிருச்சு, இல்லை வீட்டை களைச்சி போட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நான் அதுக்காக கோவப்பட்டு அவங்கள அடிக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? ஏன்னா 5 வருஷம் கழிச்சு அவங்க இப்படி களைச்சி போட போகிறது கிடையாது. அவங்க குழந்தைகளாக இருக்கிற வரைக்கும் தான் இதை பண்ணுறாங்க. அப்போது நம்ம வேலை அதை பொறுமையாக எடுத்து வைக்கிறது தான். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முடியும். அதனால் முடிஞ்ச வரை எல்லாரையும் மன்னிச்சிருங்க. மறக்காமல் உங்களை மன்னிச்சிருங்க. ஏன்னா நம்மளை செல்ஃப் சபோட்டேஜ் பண்ணால் நம்மளால் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகவே முடியாது. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், அமைதியாக இருக்கணும், வெற்றியாளராக மாறணும் அப்படின்லாம் நினச்சோம்னா நம்ம முதல்ல நம்மளை மன்னிச்சிடணும். நம்ம பெற்றோர்களுக்கு நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும். நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் மற்ற எல்லாரையும் நம்மளால் அன்பு காட்ட முடியலாட்டியும் பரவாயில்ல, யார் மேலேயும் கோபத்தோடையும் வருத்தத்தோடையும் இருக்க வேண்டாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்தவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். Thanks for வாட்சிங்.